தற்போது தஞ்சையில் திமுக மேயருக்கு எதிராக கவுன்சிலர்கள் போர்க்கொடி உயர்த்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தஞ்சை மாநகராட்சியில் மேயர் ராமநாதன் தலைமையில் மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் கூடியிருக்கிறது. திமுக மேயருக்கு எதிராக கவுன்சிலர்கள் போர்க்கொடி உயர்த்தியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாய் நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக சட்ட விதிகளின்படி கூட்டத்தை கூட்டவில்லை என குற்றம் சாட்டி திமுக மாமன்ற உறுப்பினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கூட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி திமுக உறுப்பினர்கள் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்த காட்சிகளை தற்போது நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு தஞ்சையிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜேஷ் கண்ணா. வணக்கம் ராஜேஷ் கண்ணா. குறிப்பாக திமுக மேயருக்கு எதிராக கவுன்சிலர்கள் உயர்த்திருக்கக்கூடிய போர்க்கொடி குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சூர்யா. அதாவது தஞ்சாவூர் மாநகராட்சி மாதாந்திர கூட்டம் என்பது தஞ்சாவூர் மாநகராட்சி கூட்டரங்கில் நடைபெறுவது வழக்கமாக உள்ளது. இதனையடுத்து தஞ்சாவூர் மாநகராட்சி மேயர் கண் ராமநாதன் தலைமையில் இந்த மாமன்ற உறுப்பினர் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது திமுக சேர்ந்த 12வது வார்டு உறுப்பினர் வெங்கடேஷ் கடந்த 3 மாதங்களாக இந்த கூட்டத்தை நடத்தாமல் தற்போது இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு என்ன காரணம் என்பதை விளக்க வேண்டும் என அந்த கூட்டத்தில் தெரிவித்தார். அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது 6 நாட்கள், அதாவது இந்த கூட்டத்தை நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு 6 நாட்கள் வந்து அஜெண்டா வந்து வழங்கப்படும். அந்த அஜெண்டாவில் என்ன இருக்குன்னா, என்னென்ன மாநகராட்சி மூலியமாக என்னென்ன திட்டங்கள் நடந்திருக்கு, எவ்வளவு செலவாயிருக்கு அப்படி போன்ற தகவல் வந்து அந்த அஜெண்டாவில் இருக்கும். அந்த அஜெண்டா வந்து 6 நாட்கள் முன்னாடியே தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தரணும். ஆனா இவங்க 2 நாட்கள் முன்னாடி தான் இதை கொடுத்துருக்காங்க. அதனால இந்த கூட்டத்தை நடத்தக்கூடாது, இதை ரத்து செய்யணும், இந்த மாமன்ற கூட்டம் செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லி திமுக கவுன்சில் வந்து வெளிநடப்பு செய்தனர். இதனால் திமுகவுக்கும் அந்த மாநகராட்சி மேயருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. மேயர் வந்து இந்த கூட்டத்தை ரத்து செய்ய முடியாது, இந்த கூட்டம் செல்லுபடியாகும் சொல்லி தீர்மானங்களை நிறைவேற்றிவிட்டு அவர் வெளியே சென்று விட்டார். இதனால் திமுகவுக்கும் மேயருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனை கண்டித்து திமுக கவுன்சிலர்கள் நேரடியாக ஆணையர் அலுவலகத்துக்கு முன்பு உட்கார்ந்து அமர்ந்து சாலை அலுவலகம் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக அந்த கூட்டத்தை ரத்து செய்தால் மட்டுமே நாங்கள் இந்த இடத்தை விட்டு செல்வோம் என அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதெல்லாம் வந்து இந்த மாநகராட்சி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சூர்யா.
திமுக மேயருக்கு எதிராக கவுன்சிலர்கள் வாக்குவாதம் குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ் கண்ணா.